திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே உள்ள நொச்சியோடைப்பட்டியில் கைவினை சுடுமண் சிற்ப கலைஞர்கள் கலைக்கூடம் செயல்பட்டு வருகிறது. இங்குதான் கார்த்திகை தீப விளக்குகள் தயாரிக்கும் பணி களை கட்டியுள்ளது. விநாயகர் சதுர்த்தியையொட்டி விநாயகர் சிலைகள், நவராத்திரியையொட்டி கொலு பொம்மைகள், வீட்டு அலங்கார பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான கலைப்பொருட்களை இங்குள்ள கைவினை கலைஞர்கள் தயாரித்து வருகின்றனர். அந்த வரிசையில்தான் கார்த்திகை தீப விளக்குகள் தயாரிக்கும் பணி களை கட்டியுள்ளது. சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து களிமண் எடுத்து வரப்பட்டு சுட வைக்கப்பட்டு பின்னர் கைகளால் கார்த்திகை சுட்டி விளக்குகள் தயாராகின்றன.
மண் சிற்பம் செஞ்சு தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கார்த்திகை திருநாளை முன்னிட்டு நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 மாடலுக்கு மேலே விளக்கு செஞ்சுட்டு வரோம். இதில் வந்து புது மாடலாக பார்த்தீங்கன்னா குபேர விளக்கு, முருகன் விளக்கு, மயில் விளக்குன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் புதுசாக 3 மாடல் போட்டிருக்கோம். இது தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா 3 மாநிலத்துக்கு அனுப்பிட்டு இருக்கோம்.
தேங்காய் விளக்கு, முறம் விளக்கு, மேஜிக் விளக்கு, மாடு விளக்கு, ஸ்டார் விளக்கு, அன்னு விளக்கு, குத்து விளக்கு, குபேர விளக்கு, லட்சுமி விளக்கு, 1 அடுக்கு முதல் 100 அடுக்கு என பல்வேறு வகையான விளக்குகளை களிமண்ணால் செய்யும் பணி கடந்த 3 மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த விளக்குகளை சூளையில் சுட வைத்து எடுத்து அதற்கேற்ப பல்வேறு வண்ணம் தீட்டப்பட்டு பார்க்கும் போதே கண்களை கவரும் வகையில் தயாராகின்றன. 20க்கும் மேற்பட்ட கைவினை கலைஞர்கள் இந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இங்கே வந்து Karthigai Deepam வரப்போகுது. அதுக்கு விதவிதமான கலைப்பொருட்கள்லாம் செஞ்சிட்ருக்கோம். ஸ்பெஷலான கார்த்திகை சுட்டி, அகல் விளக்கு, இந்த மாதிரி நிறைய விதமான விளக்கெல்லாம் இங்கே இருக்குது. குபேர விளக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. கார்த்திகை தீபத்துக்காக இதெல்லாம் நிறைய ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
2 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரையிலான விலையில் விளக்குகள் விற்பனை செய்யப்படுகின்றன. திண்டுக்கல் மாவட்டம் மட்டுமல்லாது திருப்பூர், ஈரோடு, கோவை, சென்னை, திருச்செந்தூர், திருநெல்வேலி என தமிழகம் முழுவதும் விற்பனைக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா ஆகிய வெளி மாநிலங்களுக்கும் கார்த்திகை தீப விளக்குகள் விற்பனைக்காக அனுப்பி வைக்கப்படுகின்றன. பல்வேறு வண்ணங்களில் தயாராகும் கார்த்திகை தீப விளக்குகள் பல மாநிலத்தவர்களையும் கவர்ந்தெழுப்பதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.